ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி சக்தி டைலர்ஸ் சேனலில் பாட்லி டிசைன் எப்படி பண்ணுறதுன்றதை உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன். எல்லாம் இது எப்படி கற்றுக்கிறது கற்றுக்கிறது யோசிச்சுட்ருப்பீங்க. அதுக்கு இந்த தெர்மோகால் பால்ஸ் வாங்கிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா விதவிதமாக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு ப்ளவுஸ்க்கு எடுத்தீங்கன்னா ஒரு ஒரே சைஸில் இருக்கிறத மட்டும் பண்ணுங்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் எடுத்து பண்ண வேண்டாம். அதே மாதிரி இந்த நான் இப்போ பாட்டி வந்து கருப்பு கலர் துணியில் தான் செய்ய போகிறேன். ஒரே அளவுள்ள இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சதுர சதுரமாக ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச் ஒன்றரை இன்ச் இந்த பக்கம் ஒன்றரை இன்ச் அந்த பக்கம் ஒன்றரை இன்ச் அந்த சதுரமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக ஈவனாக வரும். நான் வந்து டேப் இல்லாமையே உங்களுக்கு இப்போ கட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் டேப் வச்சு பார்த்து கூட கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரே அளவு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. என்ன கலரில் நம்ம பாட்லி டிசைன் செய்ய போகிறோமோ அந்த கலரில் நூல் எடுத்துக்கோங்க. ரெண்டு இதாக ரெட்டையாக மடித்து வச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த சைஸ் மட்டும் இருக்கிற மாதிரி தான் நான் பண்ண போகிறேன். அதை எடுத்து இந்த துணியில் இதுக்குள்ளே வைங்க. வச்சு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிங்கன்னா இப்படி வரும் பாருங்கள். டைட்டாக பிடிச்சிக்கோங்க. நம்ம ஒரு மூணு சுற்று நல்லா இறுக்கமாக சுற்றுங்க இப்படி. அடுத்தது கடைசி சுத்தை இப்படி மழுக்கு போட்டு பூ கட்டுவோம் இல்லைங்களா, பூக்கட்டை பண்ணுவோம், அந்த மாதிரி போட்டுருங்க. அவ்வளோதான். அடுத்தது இன்னொன்று எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வச்சு அப்படியே ஒவ்வொன்றையும் அப்போவே நீங்கள் கட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். எல்லாம் ஒன்றா உங்களுக்கு எத்தனை இது மாதிரி பால்ஸ் வேணுமோ அத்தனை பால்ஸ் கட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு இதை ஒன்றொன்னா ஒன்றொன்னா கட் பண்ணி பிசுறுகளையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அப்படியே லைனாக பூ கட்டுற மாதிரி ஈஸியாக பண்ணலாம். இதுக்கு ஆரம்பத்தில் ரொம்ப டைம் எடுக்கும். இதை கற்றுக்கும் போது நான் நான் கற்றுக்கும் போதே நான் ரொம்ப டைம் எடுத்து பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ தான் வந்து இது இவ்வளோ ஈஸியாக செய்யலாமா அப்படிங்கிறது எனக்கே கொஞ்ச நாள் முன்னாடி தான் தெரிஞ்சுது. அது நீங்களும் கற்றுக்கணுன்றதுக்காக தான் நான் இப்போ இதை உங்களுக்கு தனியாக ஒரு சின்ன வீடியோவாக போடுறேன். இதே மாதிரி ஒரே சைஸில், ஆனால் இங்கே பாருங்கள், எல்லாம் ஒன்று ஒன்று ஒவ்வொரு சைஸில் இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு சைஸில் இருக்கிறது வேண்டாம். நீங்கள் செய்கிறது எல்லாமே ஒரே சைஸில், ஒரு ப்ளவுஸ்க்கு ஒரு சைஸு அந்த மாதிரி பண்ணுங்கள். மழுக்கு போட்டுக்கோங்க. இந்த மாதிரியே போட்டு எவ்வளோ பால்ஸ் உங்களுக்கு தேவையா நீங்கள் வந்துட்டு முதல்லையே மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த டிஸ்டன்ஸில் வைக்க போகிறோம் இதை அப்படின்றத மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா எத்தனை தேவைன்றது உங்களுக்கு தெரியும். அதை விட ஒரு மூணு நாள் எக்ஸ்ட்ராவாகவே செஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தைக்கும்போது உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது இது உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெளிவாக தெரிகிற அளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் ஈஸியாக பாட்லி டிசைன் பண்ணிடுவீங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் இதை கற்றுக்கிட்டீங்களா? கற்றுக்கிட்டு அவங்கவுங்களும் இதே மாதிரி செஞ்சு பழகுங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.